விநாயக சதுர்த்தி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேதி. விநாயக உற்சவம் எப்போது தொடங்கும்? பூஜை முகூரத், வரலாறு மற்றும் முக்கியத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்து புராணங்களின்படி ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் கைலாசத்திலிருந்து பூமிக்கு பத்து நாட்கள் தனது பக்தர்களுடன் இருக்கவும் அவர்களின் துன்பங்களைப் போக்கவும் இந்துஸ்தான் டைம்ஸ் தெரிவிக்கிறார் என்று நம்பப்படுகிறது. இந்த பத்து நாட்களும் கணேஷ் உற்சவ் என்று கொண்டாடப்படுகிறது. இது பெரும் விழாக்கள் மற்றும் பக்தியின் நேரம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் ஏழு ஆம் தேதி அனுசரிக்கப்படும். இது பத்து நாள் விநாயகர் திருவிழாவின் தொடக்கத்தை குறிக்கிறது. செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று வரும் அனந்த் சதுர்த்தசி அன்று அவர் கைலாசத்திற்கு திரும்புவதைக் குறிக்கும் வகையில் விநாயகர் சிலையை மூழ்கடிப்பதன் மூலம் கொண்டாட்டங்கள் முடிவடையும். விநாயகர் சிலையை நிறுவ முகூர்த்தம். வீடுகள் மற்றும் பந்தல்களில் விநாயகர் சிலையை நிறுவுவதற்கான உகந்த காலம் பஞ்சாங்கத்தின் இந்து நாட்காட்டி படி கணக்கிடப்படுகிறது. பாத்ரபாத மாதத்தின் சதுர்த்தி திதி செப்டம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பிற்பகல் மூன்று ஒன்று மணிக்குத் தொடங்கி செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து முப்பத்தேழு மணிக்கு முடிவடையும். மதியம் கணேஷ் பூஜைக்கு மிகவும் சாதகமான நேரம் காலை பதினொன்று பத்து மணி முதல் மதியம் ஒன்று முப்பத்தொன்பது மணி வரை இரண்டு மணி நேரம் இருபத்தொன்பது நிமிடங்கள் நீடிக்கும். செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று திருவிழாவின் முடிவைக் குறிக்கும் கணேஷ் விசர்ஜன் மூழ்குதல் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் சந்திரனைப் பார்ப்பதற்கு தடை செய்யப்பட்ட நேரம் உள்ளது. இது ஒன்பது இருபத்தெட்டு காலை முதல் எட்டு ஐம்பத்தொன்பது மாலை வரை இருக்கும் என்று ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த பத்து நாட்களில் பாரம்பரிய இசை, ஊர்வலங்கள் மற்றும் விரிவான அலங்காரங்களுடன் முழு மரியாதையுடனும் உற்சாகத்துடனும் கணபதியை தங்கள் வீடுகளுக்குள் கொண்டு வர பக்தர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். சடங்குகள் உரிய மரியாதையுடன் செய்யப்படுகின்றன. மேலும் திருவிழா மிகவும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. பத்து நாள் கணேஷ் உற்சவத்தின் முக்கியத்துவம். கணேஷ் உற்சவத்தின் பத்து நாள் கொண்டாட்டம் பண்டைய வேதங்கள் மற்றும் புராணங்களில் வேரூன்றியுள்ளது. சிவன் மற்றும் பார்வதி தேவியின் மகனான கணபதியின் பிறந்த நாளை விநாயக சதுர்த்தி குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது. ஒரு பிரபலமான புராணக் கதையின்படி வேதவியாச முனிவர் ஒருமுறை விநாயகப் பெருமானை இதிகாசமான மகாபாரதத்தை படியெடுக்க அழைத்தார். வியாச முனிவர் சுலோகங்களைச் சொல்லும்போது கணபதி பத்து நாட்கள் இடைவிடாமல் தனது அயராத முயற்சியால் தூசி படிந்து அவற்றைத் தொடர்ந்து எழுதினார். அனந்த சதுர்த்தசி என்று அழைக்கப்படும் பத்தாம் நாளில் விநாயகப் பெருமான் சரஸ்வதி நதியில் நீராடி தன்னைத் தூய்மைப்படுத்திக் கொண்டார். இந்த நிகழ்வு விநாயக உற்சவத்தை பத்து நாட்கள் கொண்டாடும் பாரம்பரியத்தை நிறுவியதாக நம்பப்படுகிறது.
இவ்விழாவில் விநாயகப் பெருமானின் பிறப்பை நினைவு கூறுவது மட்டுமின்றி உன்னதமான வழிபாடுகள் மற்றும் சடங்குகள் உள்ளடங்கும். இதன் போது பக்தர்கள் தங்களின் பணிகள் மற்றும் முயற்சிகள் அனைத்தும் விநாயகப் பெருமானால் வெற்றியடைவதாக நம்புகின்றனர். இந்த ஆண்டு செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று விநாயக சதுர்த்தி அனுசரிக்கப்படுவதால் உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் விழாக்களில் பங்கேற்பார்கள். செழிப்பு, ஞானம் மற்றும் மகிழ்ச்சிக்காக விநாயகப் பெருமானின் ஆசீர்வாதத்தைப் பெறுவார்கள்.